ஜப்பானை முந்தி விட்டது என்று சொன்னா அது உண்மையிலே ஒவ்வொரு இந்தியனும் பெருமைப்பட வேண்டிய ஒன்றுதான். அதுல ஒன்றும் எந்த சந்தேகமும் கிடையாது. நம்முடைய வளர்ச்சி என்பது அந்த அளவுக்கு இருக்கு என்பது. ஆனா உண்மையிலே வந்து அப்படி இருக்கா என்பது உள்ளுக்குள்ள போய் பார்க்க வேண்டிய அவசியம் என்பது இருக்கு. இந்தியாவுடைய தனிநபர் சராசரி ஜிடிபி என்பது இன்றைக்கு ரெண்டாயிரத்தி எட்நூறு டாலர்கள் என்று இருக்கு. ஜப்பானுடைய தனிநபர் சராசரி என்பது முப்பத்தி மூவாயிரம் டாலர்கள் என்பது இருக்கு. கிட்டத்தட்ட வந்து பதினைந்து மடங்கு ஜப்பான் முன்னாடி நிற்கிது. ஆக எப்படி ஜப்பானை நம்ம முந்தி விட்டதாக சொல்லிட முடியும்? இப்போ I M F சொல்கின்ற தரவுகளை பி we are Subramaniam அவர்கள் ஒண்ணு சரியா புரிந்து கொள்ளாம சொல்லியிருக்கணும், அல்லது வேண்டுமென்றே வந்து திரித்து சொல்லியிருக்கணும். இந்தியாவில் இருக்கிற முதல் பத்து சதவீதம் பேருடைய வருமானத்தை அந்த நான்கு ட்ரில்லியன் டாலர்ல இருந்து அதை எடுத்து விட்டா மீதி இருக்கிற தொண்ணூறு சதவீதம் பேருக்கு நாம வந்து தனிநபர் சராசரி ஜிடிபி போட்டாக்கா அந்த அங்கோலா, நைஜீரியா நாடோட தான் நம்ம இந்தியாவை ஒப்பிட முடியும். ஜப்பானோட ஜெர்மனியோட எல்லாம் ஒப்பிடவே முடியாது. ஒரு ஆண்டிற்கு ஒரு எண்பதாயிரம் ரூபாய் வருமானம் ஈட்டுபவர்கள் தான் இந்தியாவில் நூறு கோடி பேர் இருக்கிறாங்க. இந்த நூறு கோடி பேருடைய வருமானம் என்பது சாப்பாடுக்கே சரியா போயிடும். இந்த நூறு கோடி பேருடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தாமல் நீங்க என்ன ஜிடிபி வளர்ச்சி பத்தி பேசினாலும் அந்த முன்னேற்றம் அந்த தேசம் அடையவில்லை என்பது அர்த்தம்.
தோழர் வணக்கம். தோழர்
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்.
தோழர் இந்திய பொருளாதாரம் வந்து ஜப்பானை முந்தி நான்காவது இடத்துக்கு போயிருக்கு இந்தியா அப்படின்னு சொல்லி நிதி ஆயோக்கினுடைய முதன்மை அதிகாரி சுப்பிரமணியம் தெரிவிச்சிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க தோழர்?
நிதி ஆயோக்கினுடைய முதன்மை அதிகாரி பி we are Subramaniam வந்து ஒரு பேட்டியில சொல்லும் பொழுது இப்படி I M F உடைய சில தரவுகளை சுட்டிக்காட்டி இந்தியா வந்து மூன்றாவது இடத்திற்கு வந்துருச்சு, ஜப்பானை வந்து முந்திருச்சு என்று சொல்லியிருக்கிறார். ஜப்பானை முந்தி விட்டது என்று சொன்னா அது உண்மையிலே ஒவ்வொரு இந்தியனும் பெருமைப்பட வேண்டிய ஒன்றுதான். அதுல ஒன்றும் எந்த சந்தேகமும் கிடையாது. நம்முடைய வளர்ச்சி என்பது அந்த அளவுக்கு இருக்கு என்பது. ஆனா உண்மையிலே வந்து அப்படி இருக்கா என்பது உள்ளுக்குள்ள போய் பார்க்க வேண்டிய அவசியம் என்பது இருக்கு. என்ன காரணம் என்று சொன்னாக்கா, I M F கணக்கீடு பைனான்சியல் இயர் என்று சொல்லப்படுகின்ற அந்த கணக்கீடும் இந்திய அரசாங்கத்தினுடைய கணக்கீடும் வந்து வேறுபடுது. ஏன்னா இந்திய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் நிதி ஆண்டு பைனான்சியல் இயர் என்று சொன்னால் ஏப்ரல்ல தொடங்கி மார்ச் மாதத்துல வந்து முடிஞ்சிடும். I M F அவங்க வச்சிருக்கிற அந்த நிதியாண்டு என்பது மே மாதம் தொடங்கி ஏப்ரல் மாதம் வந்து முடியும். இதை ரெண்டையும் சரி பண்றாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னாக்க வந்து காலண்டர் இயர், பைனான்சியல் இயர் என்பதற்கு பதிலாக கேலண்டர் இயர் என்று வந்து சொல்றாங்க. ஸோ அதனுடைய அடிப்படையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு காலண்டர் இயர்ல இந்தியாவுடைய பொருளாதாரம் ஜப்பானுடைய பொருளாதாரத்தை முந்திவிடும் என்று அவங்க சொல்லியிருக்காங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலண்டர் இயர் என்று சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் என்றுதான் அர்த்தம். ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதத்தில், இந்த ஆண்டு டிசம்பர் மாதத்தில் அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடக்கத்தில் இந்திய பொருளாதாரம் ஜப்பான் பொருளாதாரத்தை வந்து முந்துவதற்கு வாய்ப்பு இருக்கு. இன்றைக்கு வந்து அப்படி முந்தல. இன்றைக்கு பாத்தீங்க என்று சொன்னாக்கா இந்தியாவுடைய ஒட்டுமொத்த ஜிடிபி என்பது த்ரீ பாயிண்ட் நைன் ஒன் மூன்று புள்ளி ஒன்பது ஒன்று ட்ரில்லியன் டாலராக இருக்கு. ஜப்பான் நான்கு புள்ளி ஜீரோ த்ரீ ட்ரில்லியன் டாலராக இருக்கு. இந்த தருணத்தில் இந்திய பொருளாதாரம் ஜப்பான் பொருளாதாரம் கொஞ்சம் பின்தங்கி தான் இருக்கு. இது வந்து அடுத்த ஆண்டு வந்து முந்திவிடும் என்பதுதான் ஐஎம்எஃப் சொல்லியிருப்பது. அப்போ ஐஎம்எஃப் சொல்கின்ற தரவுகளை பி we are Subramaniam அவர்கள் ஒன்றிய அரசின் சார்பாக சொல்லும் போது ஒண்ணு அதை வந்து சரியா புரிந்து கொள்ளாம சொல்லியிருக்கணும், அல்லது வேண்டுமென்றே வந்து திரித்து சொல்லியிருக்கணும். ரெண்டுல ஒண்ணுதான் வந்து சாத்தியம். நிதி ஆயோக் முதன்மை அதிகாரி வந்து ஐஎம்எஃப் தரவுகளை எடுத்துக்கொள்வதே ஒரு விவாதத்துக்குரிய ஒன்று. ஏன்னா ஐஎம்எஃப் வந்து தன்னுடைய சொந்த ஆய்வின் அடிப்படையில் தரவுகளை சேகரித்து இந்த ஜிடிபி வளர்ச்சியை பற்றி தேசங்களுடைய தரவரிசை பற்றி சொல்வதல்ல. உலக வங்கி அப்படி செய்யுது, ஆனா ஐஎம்எஃப் அப்படி வந்து செய்வது இல்லை.
அந்தந்த நாடுகள் கொடுக்கறது.
ஐஎம்எஃப் என்ன பண்ணுது என்று சொன்னா ஒவ்வொரு தேசமும் அந்த அந்தந்த தேசமும் கொடுக்கிற தரவுகளை வைத்துக்கொண்டு இவங்க கணக்கு போட்டு சொல்றாங்க, அவ்வளவுதான். அப்போ வந்து ஒரு தேசம் கொடுக்கின்ற தரவுல தப்பு இருந்தா, ஏன்னா இந்தியா தருகின்ற ஜிடிபியில பல விவாதங்களுக்குரிய சர்ச்சைக்குரிய பிரச்சனைகள் இருக்கு என்று இந்திய நாட்டில் இருக்கிற பொருளாதார நிபுணர்கள் சொல்றாங்க. உதாரணத்துக்கு நீங்க வந்து எடுத்துக்கொண்டாக்கா இந்த டிமானிட்டைசேஷன், பண மதிப்பு நீக்கம், அது அதுக்கு பிறகு வந்து ஜிஎஸ்டி, அதுக்கு பிறகு வந்து கோவிட், இந்த மூன்றுக்கும் பிறகு பொருளாதாரம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சீர்குலைவு தன்மையை வந்து சந்தித்தது. அதற்கு பிறகு மிகவும் பாதிக்கப்பட்டது வந்து முறைசாரா தொழில்கள். இந்த ஜிடிபி கணக்கீடுல முறைசாரா தொழில்களை கணக்கில் எடுத்துக்கொள்வது இல்லை என்ற ஒரு விமர்சனம் நீண்ட நாட்களாக பொருளாதார நிபுணர்கள் சொல்றாங்க. இப்படி பலதும் வந்து அதுல இருக்கு. ஜிடிபி வந்து சில சமயம் இந்திய அரசாங்கம் வந்து இப்ப குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து பார்த்தோம்னாக்கா ஜிடிபி தரவுகளை ஆஹ் ஒரு ஒரு இந்த அரசாங்கம் வந்து சாதனை செய்திருக்கிறது என்று சொல்கின்ற விதத்தில் மாற்றி அமைக்கிறாங்க. இதை கேள்வி கேட்ட பிரணாப் சென் என்று சொல்கின்ற அந்த ஸ்டாட்டிஸ்டிக்கல் டிபார்ட்மெண்ட் இருக்கிற ஒரு முதன்மை அதிகாரியை இவங்க வந்து பதவி நீக்கம் செய்திருக்காங்க என்ற விமர்சனங்கள்லாம் இருக்கு. ஆகவே ஜிடிபி தரவுகளை ஒரு அரசாங்கம் தருவது எந்த அளவுக்கு வந்து ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதே ஒரு பிரச்சனை. ஆகவே ஐஎம்எஃப் உடைய அந்த தரவரிசை என்பது இந்த விமர்சனத்துக்கு உட்பட்டது என்பதை நம்ம பார்க்க வேண்டியது.
Modi தலைமையிலான பாஜக ஆட்சி வந்து இரண்டாவது முறை வந்ததுக்கு அப்புறம் ஃபைவ் ட்ரில்லியன் எக்கனாமி அப்படின்னு ஒரு பேச்சு வைக்கிறாங்க.
ஆமா
இப்போ நீங்க சொன்னீங்க இப்போ இல்லை, ஆனா கூடிய சீக்கிரம் ஜப்பானை முன்னுக்கு தள்ளிரும் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமா ஆமா
அப்படின்னாலும் அது பாஜகனுடைய வெற்றியா தானே அவங்க பார்ப்பாங்க.
ஆமா
பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் நாங்க வந்து ஜப்பானை பொருளாதாரத்துல முந்திட்டு இருந்தோம்னு நான் சொல்லி சொல்லுவாங்க.
பொருளாதார அளவுகோல்ல ஒட்டுமொத்த ஜிடிபியில இந்தியா வந்து ஜப்பானை முந்துவதோ இல்லை வளர்ச்சி அடைவதோ பாஜக ஒன்றிய அரசாங்கத்தினுடைய சாதனை என்று எந்த காரணத்திலும் வந்து கிளைம் பண்ண முடியாது. ஏன்னா இப்ப சமீபத்துல இந்தியன் எக்ஸ்பிரஸ் வந்து ஒரு கட்டுரை என்ன எழுதியிருக்காங்கனாக்கா, ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு அந்த ஆண்டு காலகட்டத்திலையும் கூட, அல்லது அதற்கு முன்னாடி கூட வந்து சில சமயம் இந்திய பொருளாதாரம் ஜப்பான் பொருளாதாரத்தை முந்திருக்கிறது, ஜிடிபி கணக்கில் ஒட்டுமொத்த ஜிடிபி என்ற அளவுகோலின்படி முந்திருக்கிறது.
அத அதாவது மன்மோகன் மன்மோகன் சிங் மன்மோகன் சிங் தலைமையிலான யூபிஏ அரசு இருந்த போதே அப்படின்னு இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல இருந்துச்சு அந்த.
ஆமா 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 அப்படிதான் இந்தியன் எக்ஸ்பிரஸ் எழுதியிருக்காங்க. அது உண்மை என்று சொன்னா அந்த அந்த சமயத்துல அது முன்னாடி போய் கொஞ்சம் மறுபடியும் பின்னுக்கு வந்திருக்கு என்றுதான் அர்த்தம். அதனால வந்து முன்னுக்கு போவது என்பது இது முதல் முறையாக இருக்க வாய்ப்பில்லை. அதனால வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒன்றிய அரசாங்கம் இதுல வந்து கிரெடிட் எடுத்துக்கொள்வதற்கு, பெருமையை பட்டுக் கொள்வதற்கு எதுவும் கிடையாது. ஏன்னா எந்த அரசாங்கம் ஆட்சியில் இருந்தாலும், இன்றைக்கு வந்து Modi அரசாங்கம் இல்லை, வேற எந்த அரசாங்கம் எக்ஸ் அல்லது ஒய் அல்லது இசட் எந்த அரசாங்கம் இருந்தாலும் இந்தியாவுடைய இந்த ஜிடிபி என்பது வளர்ந்து கொண்டே இருக்கும். அது ஜப்பானை முந்திவிடும் என்பது மட்டுமல்ல, இன்றைக்கு மூன்றாவது இடத்தில் இருக்கின்ற ஜெர்மனி, அந்த ஜெர்மனியை இன்னும் இரண்டு அல்லது மூன்று ஆண்டுகள்ல பின்னுக்கு தள்ளி இந்தியாவுடைய பொருளாதாரம் மூன்றாவது பொருளாதாரமாக வருவதற்கு எல்லா வாய்ப்புகளும் இருக்கு. அதற்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னு சொன்னா, இந்தியாவுடைய மக்கள் தொகை என்பது மிக அதிகம், நூத்தி நாற்பத்தி ஒரு கோடி என்று இன்றைக்கு மதிப்பிடப்படுகிறது. அவர்களுடைய ஒட்டுமொத்த உழைப்பு தான் ஒட்டுமொத்த ஜிடிபியாக கணக்கு காட்டப்படுது. அப்ப இவங்களுடைய உழைப்பு என்பது அதிகமாயிட்டே இருக்கும் பொழுது, மக்கள் தொகை எண்ணிக்கை அதிகமாகும் பொழுது நிச்சயமாக அது வந்து மற்ற தேசங்களுடைய ஜிடிபி வந்து பின்னுக்கு தள்ளும் ஜெர்மனியை. நம்ம எப்ப உண்மையிலே பெருமைப்பட வேண்டும் என்று சொன்னா, சீனாவின் ஜிடிபி இந்தியா முந்தினால், அமெரிக்காவுடைய ஜிடிபி இந்தியா முந்தினால், அப்போ வந்து பெருமை பெற்றுக் கொள்வது நூறு சதவீதம் வந்து உண்மையிலேயே பொருத்தமான ஒன்று. ஆனா ஜப்பானுடைய ஜிடிபியோ அல்லது ஜெர்மனுடைய ஜிடிபியோ முந்துவதால் அது வந்து ஒரு பெரிய பெருமை என்று எடுத்துக்கொள்ள முடியாது. அதற்கும் ஆட்சியில் இருக்கின்ற அரசாங்கத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை. நாளைக்கு ஒருவேளை வந்து ஆஹ் ஒரு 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 சர்வாதிகார ஆட்சி நடக்குதுன்னு வைத்துக் கொள்ளுங்க, அப்பவும் கூட இது வந்து முந்திவிடும். அதனால வந்து இது பாஜகவுடைய பெருமை என்று சொல்லிக் கொள்வதற்கு எந்த ஒரு முகாந்திரமும் அதுல இல்லை என்பதை நம்ம பார்க்க வேண்டியது.
ஜப்பானுக்கும் இந்தியாவுக்குள்ள வேறுபாடு என்ன? ஏன் ஜப்பான் இந்த காலகட்டங்களில் வீழ்ச்சி அடைஞ்சிருக்குதா ஒரு இப்படி முன்வைக்கப்படுது? அதாவது ஜப்பான் வீழ்ச்சி அடைஞ்சிட்டு வருது, இந்தியா முன் ஜப்பானை விட முந்தி கொண்டு போகிறது அப்படின்னு ஒரு வாதம் வைக்கிறாங்கல்ல, அதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
ஜப்பான் வந்து பொருளாதாரத்துல எந்த வீழ்ச்சியும் அடையல. அதாவது வந்து இந்தியாவை ஒப்பிடும் பொழுது எந்த வீழ்ச்சியும் வந்து அடையலை. ஒரு நாட்டினுடைய பொருளாதார முன்னேற்றத்தை அளவிடும் பொழுது பல அளவுகோல்கள் இருக்கு. அதுல ஒன்றுதான் ஜிடிபி. ஜிடிபி மட்டுமே வந்து அளவுகோல் அல்ல. ஜிடிபியிலும் கூட இரண்டு அளவுகோல்கள் இருக்கு. ஒன்று ஒட்டுமொத்த ஜிடிபி, இன்னொன்று தனிநபர் சராசரி, பெர் கேபிட்டா என்று சொல்லப்படுகின்ற தனிநபர் ஜிடிபி. ரெண்டையுமே வைத்துதான் நீங்க வந்து பார்க்கணும்.
ஒட்டுமொத்த ஜிடிபி என்பது நூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி மக்கள் வந்து இந்தியாவுடைய மக்கள் தொகை. ஜப்பானுடைய மக்கள் தொகை கிட்டத்தட்ட ஒரு பதிமூன்று கோடி என்று வைத்துக் கொள்ளலாம். பதிமூன்று கோடி மக்கள் உழைத்து கொடுக்கின்ற அந்த உற்பத்தி மதிப்புக்கும் நூத்தி நாற்பத்தி ஒரு கோடி மக்கள் உழைத்து கொடுக்கிற உற்பத்திக்கும் எப்பொழுதும் வேறுபாடு என்பது இருந்து கொண்டுதான் இருக்கும். ஒரு சின்ன உதாரணம் கூட நம்ம வந்து இதுல எடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு வந்து ஒரு ஒரு இரண்டு குடும்பங்கள் இருக்குன்னு வைத்துக் கொள்ளுங்க. ஒரு ஒரு குடும்பத்துல வந்து பத்து பேர் இருக்கிறாங்க, இன்னொரு குடும்பத்துல வந்து நாலு பேர் இருக்காங்க. இந்த பத்து பேரும் வந்து ஒட்டுமொத்தமாக வந்து பத்து லட்சம் ரூபாய் அந்த குடும்பம் வந்து வருமானம் ஈட்டுது. இந்த நான்கு பேர் இருக்கிற குடும்பம் வந்து ஒட்டுமொத்தமாக எட்டு லட்சம் ரூபாய் வருமானம் ஈட்டுதுன்னு வச்சுங்க. எது பணக்கார குடும்பம்? அந்த பத்து பேர் கொண்ட குடும்பம் தான் பணக்கார குடும்பம் பொதுவா சொல்லுவோம். ஆனா அப்படி அல்ல.
இல்ல நாலு லட்சம்.
அந்த பத்து லட்சத்தை பத்தால வகுத்தா ஒரு லட்சம் தான் வருது ஒரு குடும்ப உறுப்பினருக்கு. ஆனா இங்க எட்டு லட்சத்தை நாலால வகுத்தா ரெண்டு லட்சம் வருது. ஆக ஒரு ஒரு தனிநபருக்கு இங்க ரெண்டு லட்சம் வரும் பொழுது இங்க ஒரு லட்சம் தான் வருது. உண்மையிலே பணக்கார குடும்பம் வந்து எட்டு லட்சம் ஈட்டுகின்ற பண குடும்பம் தான் பணக்கார குடும்பம். அதே மாதிரிதான் தேசங்களை ஒப்பிடும் பொழுது தனிநபர் சராசரி ஜிடிபி என்பதையும் வந்து நம்ம வைத்துக் கொள்ளணும். இதே ஜப்பானோட நீங்க வந்து எடுத்துக்கொண்டு பாத்தீங்கன்னா அவங்க சிகு சுகாதாரத்துக்கு வந்து பதினோரு சதவீதம் ஒதுக்கீடு செய்யறாங்க. அவங்களுடைய ஜிடிபி பதினோரு சதவீதம். ஆனா நம்ம இந்தியாவை பொறுத்தவரைக்கும் இரண்டு சதவீதம் தான் வந்து நம்ம ஒதுக்கீடு செய்கின்றோம். ஹையர் எஜுகேஷன் என்ரோல்மெண்ட் என்று சொல்லப்படுகின்ற உயர்கல்வியில் சேர வேண்டிய எண்ணிக்கை வந்து அறுபத்தி நான்கு சதவீதம். நூறு பேர் எலிமெண்டரி ஸ்கூல்ல சேர்ந்தாங்கன்னா அதுல அறுபத்தி நான்கு சதவீதம் கல்லூரி வரைக்கும் போறாங்க. அதுதான் வந்து ஹையர் எஜுகேஷன் என்ரோல்மெண்ட் என்ற அர்த்தம். ஆனா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அது இருபத்தாறு சதவீதம் தான். நூறு பேர் எலிமெண்டரி ஸ்கூல்ல ஒன்னாவது சேர்ந்தாங்கன்னா இருபத்தாறு பேர் தான் வந்து கல்லூரி இதுக்கு வந்து கல்லூரியுடைய படிப்புக்கு வந்து அவங்க போறாங்க. அதே மாதிரி நீங்க சுகாதாரம் எடுத்துக்கொண்டீங்கன்னா ஸ்டண்டட் சில்ட்ரன் சொல்லுவாங்க. அதாவது ஐந்து வயது குறைவாக இருக்கின்ற குழந்தைகளுடைய வளர்ச்சி அது வந்து சராசரியை விட குறைவாக இருந்தா அந்த குழந்தை வந்து ஸ்டண்டட் சைல்டு என்று வரையறுக்காங்க. உலக சுகாதார அமைப்பு வந்து வரையறுக்காங்க. அதை நீங்க பாத்தீங்க என்று சொன்னாக்கா ஜப்பான்ல வந்து ஒன்று புள்ளி ஐந்து சதவீதம் தான் ஸ்டண்டட் சில்ட்ரன். ஆனா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஐந்து சதவீதம் ஸ்டண்டட் சில்ட்ரன். ஸ்டண்டட் சில்ட்ரன் வளர்ச்சி குன்றிய குழந்தைகள் அதிகமாக இருப்பது என்பது இந்தியாவில தான். அது வந்து சுகாதாரத்தில் அந்த இந்தியா வந்து பின்தங்கி இருக்கு என்பதுதான் வந்து அது காட்டுது. அதே மாதிரி வந்து பிறக்கும் குழந்தைகள் இறப்பது, இன்ஃபேண்ட் மோர்டாலிட்டி ரேட் பாங்க, ஐஎம்ஆர். இது வந்து ஒரு ஒரு ஆயிரம் குழந்தைகள் வந்து பிறந்தாக்கா இந்தியாவுல வந்து இருபத்தி ஒன்பது குழந்தைகள் இறந்துடுறாங்க. ஆனா ஜப்பான்ல ஒரு குழந்தை தான் இறக்குது. இதெல்லாம் வந்து சுகாதாரத்திற்குடைய இண்டிகேட்டர். இதெல்லாம் இதுவும் வந்து ஒரு முன்னேற்றத்துக்கு காரணம். அதே போல வருமானத்தை வந்து நீங்க பகிர்ந்தளிப்பது பாருங்க. நம்மளோட ஜப்பான் வந்து தொழில்நுட்பத்துல அறிவியல வளர்ந்த நாடு. என்றைக்கோ இந்தியாவோட முன்னாடி போயிடுச்சு ஜப்பான். ஆனா டாலர் பில்லியனர்கள் கணக்கை நீங்க எடுத்துக்கொண்டீங்க என்று சொன்னா இந்தியாவுல இருநூத்தி ஐந்து டாலர் பில்லியனர் இருக்காங்க, ஆனா ஜப்பான்ல நாற்பது டாலர் பில்லியனர் இருக்காங்க. அப்படி என்று சொன்னா நம்ம விட அங்க வந்து அசமத்துவம் குறைவா இருக்கு. இல்லவே இல்லைன்னு சொல்ல முடியாது, அது ஒரு முதலாளித்துவ தேசம் தான், ஆனா குறைவாக இருக்கு அசமத்துவம் என்பது. இதெல்லாம் கூட வந்து ஒரு நாட்டினுடைய பொருளாதார முன்னேற்றமா இல்லையா என்பது மிக முக்கியமானது.
இந்தியாவினுடைய தனிநபர் சராசரி எந்த அளவுக்கு இருக்கு?
இந்தியாவுடைய தனிநபர் சராசரி ஜிடிபி என்பது இன்றைக்கு ரெண்டாயிரத்தி எட்நூறு டாலர்கள் என்று இருக்கு. ஜப்பானுடைய தனிநபர் சராசரி என்பது முப்பத்தி மூவாயிரம் டாலர்கள் என்பது இருக்கு. ஆகவே எவ்வளவு வித்தியாசம் இருக்கு பாருங்க, கிட்டத்தட்ட வந்து பதினைந்து மடங்கு ஜப்பான் முன்னாடி நிக்குது. ஆகவே எப்படி ஜப்பானை நம்ம முந்தி விட்டதாக சொல்லிட முடியும்? இதே மாதிரி நீங்க வேற தேசங்கள் எடுத்து பாருங்க, அமெரிக்காவை எடுத்து பாருங்க. அமெரிக்கா உதாரணத்துக்கு வந்து தனிநபர் ஜிடிபி வந்து அவங்களுடைய எண்பத்தி எட்டாயிரம் டாலர் அமெரிக்காவது. சீனாவது தனிநபர் சராசரி என்பது பதிமூவாயிரம். இந்தோனேஷியா நம்முடைய பக்கத்து தேசம், வளர்ந்த தேசம், பிரிக்ஸ்ல வந்து இன்றைக்கு இருக்காங்க. அவங்களுடைய தனிநபர் சராசரி என்பது ஐயாயிரத்தி இருநூத்தி ஐம்பது டாலர். இந்த இந்தோனேஷியா கூட நம்ம என்ன பிடிக்கணும் என்று சொன்னா ரெண்டு மடங்கு நம்ம போக நம்ம ரெண்டாயிரத்தி எட்நூறு, அவங்க ஐயாயிரத்தி இருநூத்தி ஐம்பதுல வந்து நிக்கிறாங்க. அதனால வந்து தனிநபர் சராசரி ஜிடிபி பொறுத்த வரைக்கும் இந்தியா வந்து பின்தங்கி இருக்கு என்பதுதான் உண்மையாக. பொதுவாக வந்து தேர்தல் காலங்கள எதிர்கட்சிகள் வந்து ஒரு விமர்சனம் வைப்பது உண்டு. அது வந்து என்ன என்று சொன்னாக்கா வந்து இரண்டு இந்தியாக்கள் இருக்கு, ஒளிரும் இந்தியா, ஆஹ் கஷ்ட இருளில் இந்தியா என்று இருக்கு என்று சொல்லுவாங்க. அது அது எதுக்காக அந்த விமர்சனம் வைக்கப்பட்டது என்று சொன்னா, இந்தியாவில் ஒரு சிலர் வந்து நன்றாக வளர்ச்சி அடைந்திருக்காங்க, பெரும்பகுதியினர் வளர்ச்சி அடையாமல் இருக்காங்க என்று சொல்வதற்காக சொல்லுது. அது அசமத்துவம் எந்த தேசத்தில் அதிகமா இருக்கோ அதுல வந்து இந்த சராசரி ஜிடிபி என்பதும் சில பிரச்சனைகளோடு சேர்த்து நம்ம பார்க்க வேண்டும். அப்படி அப்படி பார்த்துட்டு இந்தியாவுல ஒரு பிளம்பர்க் என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஆய்வு ஆய்வு நிறுவனம் அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்தியாவை மூன்று இந்தியாக்களாக பிரிக்க முடியுங்கிறாங்க.
ஓ,
ஒரு இந்தியால பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் மூன்று இந்தியாக்களாக பிரிக்க முடியும். ஒரு இந்தியா முதல் இந்தியா என்று சொல்றது அவங்க குறிப்பிடுவது என்ன என்று சொன்னாக்கா, அந்த பகுதி மக்கள், அதாவது உயர்தர நடுத்தரம் உயர்தர மக்கள் என்று சொல்றாங்க, பணக்காரர்கள், மெகா பணக்காரர்கள், அவர்கள் முதல் இந்தியா. அவருடைய தனிநபர் சராசரி வருமானம் என்பது மெக்சிகோ நாட்டு மக்களுடைய தனிநபர் சராசரி வருமானத்தோடு ஒப்பிட முடியும். அதற்கு அவங்க சொல்றது என்பது என்ன சொல்றாங்கன்னாக்கா, பதினைந்தாயிரம் அமெரிக்க டாலர்கள் குறைந்தபட்சம் ஒரு ஆண்டிற்கு வந்து அவங்க சம வருமானம் ஈட்டுறாங்க. அப்படி இருப்பவர்கள் வந்து பதினான்கு கோடி பேர், பதினான்கு கோடி பேர், அதாவது கிட்டத்தட்ட பத்து சதவீதம் பேர் அப்படி வந்து இருக்காங்க. இரண்டாவது இந்தியா என்று சொல்வது என்னன்னாக்கா, இந்தோனேஷியா மக்கள் எவ்வளவு வந்து தனிநபர் சராசரி ஜிடிபி ஈட்டுகிறார்கள் அதை வைத்து அவங்க பார்க்கும் பொழுது அதுல வந்து மூவாயிரம் அமெரிக்க டாலர்கள்.
சராசரியாக மூவாயிரம் அமெரிக்க டாலர் ஈட்டுபவர்கள் இந்தோனேஷியாவுடைய சராசரி ஒப்பிடுறாங்க. அப்படி இருப்பவர்கள் முப்பது கோடி பேர். இந்த முப்பது முதல்ல இருக்கின்ற பகுதி இருக்குல்ல, அதாவது வந்து மெக்சிகோ அளவுக்கு வருமானம் உடையவர்கள், அந்த முதல் இந்தியாவை சேர்ந்தவர்கள் தான் இந்தியாவில் உற்பத்தி செய்யப்படுகின்ற அல்லது இறக்குமதி செய்யப்படுகின்ற எல்லா ஆடம்பர பொருட்களையும் அவங்க தான் வந்து நுகர்வு பொருட்களாக வாங்குறாங்க, பயன்படுத்துறாங்க. உயர் விலை உயர்ந்த லேப்டாப், விலை உயர்ந்த டூ வீலர் சைக்கிள், விலை உயர்ந்த கடிகாரங்கள், இவையெல்லாம் வந்து அவங்க தான் வாங்குறாங்க. இந்த இரண்டாவது இந்தியா இந்தோனேஷியாவுக்கு ஈக்குவலண்டா இருக்கிறது. அவர்களை நம்பிதான் டிஜிட்டல் பரிவர்த்தனை இருக்கு, அவர்களை நம்பிதான் ஓடிடி பிளாட்ஃபார்ம் வந்து செயல்படுவது என்பது நடக்குது. இது வந்து ஒரு முப்பது கோடி பேர் இருக்காங்க. இந்த முப்பது கோடி பேரும் பதினாலு கோடி பேர், நாற்பத்தி நாலு கோடி பேர் போக மீதி நூறு கோடி பேர் அவர்கள் தான் மூன்றாவது இந்தியா. இந்த நூறு கோடி பேர்ல இருக்க நூறு கோடி பேர் மூன்றாவது இந்தியா இருக்கிறாங்க இல்லையா, அவர்களுடைய சராசரி வருமானம் எவ்வளவு என்று பார்க்கும்போது நமக்கு வந்து அதிர்ச்சியாக இருக்கும். அந்த நூறு கோடி பேரும் வந்து எந்த தேசங்களுடைய வருமானத்தோடு அவங்களை ஒப்பிடுறாங்க என்று சொன்னாக்கா, Angola, Rwanda, Somalia, Nigeria, Kenya, Sudan, இப்படி சப்சஹாரா என்று அழைக்கப்படுகின்ற மிகவும் பின்தங்கிய தேசங்கள். இவர்களுடைய சராசரி ஜிடிபி என்பது வெறும் ஆயிரம் டாலர் தான். இந்த ஆயிரம் டாலர் அல்லது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆண்டிற்கு ஒரு எண்பதாயிரம் ரூபாய் வருமானம் ஈட்டுபவர்கள் தான் இந்தியாவில் நூறு கோடி பேர் இருக்கிறாங்க. இந்த நூறு கோடி பேருடைய வருமானம் என்பது சாப்பாடுக்கே சரியா போயிடும். சாப்பா உணவு, உடை, அதை தாண்டி அவங்க வந்து வேற எந்த நுகர்வு பொருட்களையும் செலவிட முடியாது. இந்த நூறு கோடி பேருடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தாமல் நீங்க என்ன ஜிடிபி வளர்ச்சி பத்தி பேசினாலும் அந்த முன்னேற்றம் அந்த தேசம் அடையவில்லை என்பது அர்த்தம். இப்படி வந்து நம்ம அதை அந்த ஜிடிபிக்குள்ள போய் இதையும் வந்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. என்ன சொல்றாங்க என்று சொன்னாக்கா, முதல் பத்து சதவீதம் இந்தியாவில் இருக்கிற முதல் பத்து சதவீதம் பேருடைய வருமானத்தை இந்திய ஜிடிபி அந்த நான்கு ட்ரில்லியன் டாலர்னு வச்சுக்கோங்க, அந்த நான்கு ட்ரில்லியன் டாலர்ல இருந்து அதை எடுத்து விட்டா மீதி இருக்கிற தொண்ணூறு சதவீதம் பேருக்கு நம்ம வந்து தனிநபர் சராசரி ஜிடிபி போட்டாக்கா அந்த அங்கோலா, நைஜீரியா நாடோட தான் நம்ம இந்தியாவை ஒப்பிட முடியும். ஜப்பானோட ஜெர்மனியோட எல்லாம் ஒப்பிடவே முடியாது என்றுதான் ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அதனாலதான் இந்த ஜப்பானை முந்திவிட்டும் ஒட்டுமொத்த ஜிடிபி என்று சொல்வது எந்த விதத்திலும் வந்து ஒரு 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 எல்லையை தாண்டிய பெருமை கொள்வதற்கு அதுல ஒன்றும் இல்லை. பெருமை கொள்ளலாம், ஆனா எல்லை தாண்டி பெருமை கொள்வதற்கு ஒன்றும் இல்லை என்பதுதான் பார்க்க வேண்டிய ஒன்று. ஆமா ஆமா அது
இந்த நிலை வந்து இப்படியே நீடிச்சுச்சுன்னா இந்தியாவோட எதிர்காலம் என்னவா ஆகும்? இது மாற்றுறதற்கு என்ன வழிகள் இருக்கு?
நிச்ச நிச்சயமா இது வந்து ஒரு இப்படியே நீடித்தது என்று சொன்னா பொருளாதார சமத்துவம் வந்து அதிகமாகிக் கொண்டே போனாக்கா அது பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஆஹ் ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு மக்கள்கிட்ட கோபம் என்பது வந்ததுனாக்கா அந்த கோபம் எப்படி வெடிக்கும் என்று சொல்ல முடியாது. அந்த கோபம் வெடிக்கும் பொழுது பல்வேறு சிக்கல்கள் வந்து தேசத்துக்கு உருவாகலாம். இதை மாற்ற வேண்டும் என்று சொன்னாக்கா முதல்ல வந்து என்ன பண்ண வேண்டும் என்று சொன்னாக்கா பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் என்று சொல்லப்படுகின்ற பொது முதலீடு அதிகப்படுத்தணும். பொது முதலீடுகள் அதிகப்படுத்தினா அது வேலை வாய்ப்புகளை உருவாக்கும். வேலையில்லா திண்டாட்டம் என்பது ஒரு இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. ஆக வந்து வேலை வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும். அந்த வேலை வாய்ப்புகள் கூட பெண்களுக்கு கூடுதலான வேலைவாய்ப்பு உருவாக்குகின்ற விதத்தில் வந்து அது அமைய வேண்டும். அதே போல கல்விக்கும் மருத்துவத்துக்கும் நிதி ஒதுக்கீடு என்பது அதிகமாக இருக்க வேண்டும். இப்போ வந்து கல்விக்கும் மருத்துவத்துக்கும் தலா ரெண்டு பெர்சன்ட் ஜிடிபி தான் நம்ம ஒதுக்குறோம். குறைந்தபட்சம் ஆறு பெர்சன்ட் ஒதுக்குறோம். கல்விக்கு ஆறு பெர்சன்ட், மருத்துவத்துக்கு ஆறு பெர்சன்ட். நீங்க வளர்ச்சியடைந்த எல்லா தேசங்களும் எடுத்து பாருங்க, இந்த ரெண்டு பொதுவான அம்சங்கள் இருக்கு. அந்த தேசங்கள், அது அமெரிக்காவோ இல்லை ஜப்பானோ இல்லை ஜெர்மனியோ இல்லை வந்து ஸ்காண்டினேவியன் நாடுகள் என்று சொல்லப்படுகின்ற நார்வே, ஸ்வீடன், டென்மார்க் போன்ற நாடுகள் பார்த்தீங்கன்னா கல்விக்கும் அதே போல வந்து மருத்துவத்துக்கும் கூடுதலாக ஒதுக்கியிருப்பாங்க. ஒரு அவங்க வந்து பத்து சதவீதம் வரைக்கும் ஒதுக்குறாங்க. ஒரு மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்ட சீனா கூட ஒரு ஏழுல இருந்து எட்டு சதவீதம் ஜிடிபி வந்து கல்விக்கும் மருத்துவத்துக்கும் வந்து ஒதுக்குறாங்க. ஆனா இந்தியாவில வந்து ரெண்டு பெர்சன்ட் தாண்ட மாட்டேங்குது. ஆக அது வந்து அதிகப்படுத்த வேண்டும் என்று முக்கியம். பொருளாதார அசமத்துவம் கட்டுப்படுத்தப்பட வேண்டும். அதற்கு என்ன செய்யணும்? இந்த டாலர் பில்லியனர்களுக்கு, மெகா பணக்காரர்களுக்கு வரி விதிக்க வேண்டும். ஒண்ணும் இல்லை, இந்த இருநூத்தி ஐம்பது டாலர் பில்லியனர்களுக்கு அவருடைய வருமானத்தில் ரெண்டு பெர்சன்ட் வரி, வெறும் ரெண்டு பெர்சன்ட் வரி போட்டாக்கா மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை இந்தியா முழுவதும் பத்து ஆண்டுகள் வந்து ஃபைனான்ஸ் பண்ண முடியுங்கிறாங்க. அப்படின்னா பார்த்தோம் எந்த அளவுக்கு அசமத்துவம் இருக்கு. ஆக பணக்காரர்களுக்கு, டாலர் பில்லியனர்களுக்கு வருமான வரி என்பது கூடுதலாக போட்டு அதை வந்து வளர்ச்சிக்கு பயன்படுத்த வேண்டும். இதெல்லாம் வந்து தொடர்ந்து ஒரு பதினைந்து இருபது ஆண்டுகளுக்கு செய்தால்தான் இந்த பிரச்சனை என்பது மாறும். கீழ் மட்டத்தில் இருக்கின்ற அந்த மூன்றாவது இந்தியா என்று அழைக்கப்படுகின்ற அந்த மக்களுடைய வாழ்வாதாரம் என்பது உயரும். அப்போ அது வந்து செய்வது என்பதுதான் மிக முக்கியமான ஒன்று. தெரிந்து கொள்வதற்கு நிறைய வந்து சீனாவுடைய வளர்ச்சியில தான் இருக்கு என்பதுதான் மற்ற தேசங்களை விட. ஏன்னா இந்தியாவும் சீனாவும் கிட்டத்தட்ட ஒரே மக்கள் தொகை. நம்ம நூத்தி நாற்பத்தி ஒண்ணு நாற்பத்தி ரெண்டு இருக்காங்க, அவங்க நூத்தி நாற்பதுல வந்து இருக்காங்க. அவர்கள் எப்படி சாதிக்கிறார்கள், அறிவியல் தொழில்நுட்பம் எப்படி சாதிக்கிறார்கள், எப்படி வந்து அமெரிக்காவுக்கு போட்டியாக இருபது ட்ரில்லியன் டாலர் வரைக்கும் போறாங்க, தனிநபர் சராசரி ஜிடிபிலையும் அவங்க எப்படி வந்து கிட்டத்தட்ட ஆஹ் அவருடைய தனிநபர் பதிமூவாயிரம் டாலர் வந்து அவங்க எப்படி வந்து போறாங்க. மிக முக்கியமாக ஐநா சபை சொல்கின்ற எக்ஸ்ட்ரீம் பாவர்ட்டி, மிக அதிக வறுமை என்பது சீனாவில் அறவே ஒழிக்கப்பட்டு விட்டது.
இல்ல,
இந்தியாவிலே இந்தியாவில இன்னும் பத்து சதவீதம் இருக்காங்க, பதினாலு கோடி பேர் இருக்காங்க. அதாவது வந்து மூன்று வேளை சாப்பிட முடியாதவர்கள். ஆனா சீனாவில வந்து அது அற கேரளா கேரளா ஒரு மாநிலங்களோட கேரளா முதல்ல வந்து அந்த சாதனை அறிவிக்க போறாங்க.
கேரளால கூடிய விரைவில் அறிவிக்க போறாங்கன்னு சொல்லி.
ஆனா அது ஏன் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு வந்து வர மாட்டேங்குது? இதுல வந்து பெரிய பிரச்சனை நமக்கு பொருளாதார வளர்ச்சியை பற்றி போடும்போது தென்னிந்திய மாநிலங்கள் சிறப்பாக வந்து பொருளாதார வளர்ச்சி காட்டுறாங்க, மகாராஷ்டிரா வந்து ஓரளவுக்கு காட்டுறாங்க. ஆனா வட இந்திய மாநிலங்கள் அந்த வளர்ச்சியை காட்டுவது என்பது ஒரு சிக்கலா இருக்கு. உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம், இந்த பிமாரு என்று அழைக்கப்படுகின்ற அந்த தேசங்களுடைய பொருளாதார வளர்ச்சி என்பதுதான் இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சி பின்னுக்கு தள்ளுவதற்கு மிக முக்கியமான காரணம். அதையெல்லாம் பார்த்து கரெக்டாக ஒன்றிய அரசாங்கம் வந்து திட்டமிடலைன்னா இந்த பிரச்சனை என்பது தொடர்ந்து வரும். நம்ம ஜிடிபி மட்டுமே வைத்துக்கொண்டு பெருமிதம் பேசுவதில் எந்த விதமான அர்த்தமும் இல்லை. அது.